அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும் அக்கா, deepavali க்கு ஸ்வீட் செஞ்சுருக்கோம், காரம் செய்யணும் இல்லையா?
லதாவும். ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு நல்ல மொறு மொறுன்னு வேர்க்கடலை முறுக்கு தான் அங்கே செய்ய போகிறோம். உங்களில் நிறைய பேருக்கு வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பண்ண தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த வேர்க்கடலை முறுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் ஊர் பக்கம் எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இங்கே 2¼ கப்புக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ இருக்குதுங்க. இது வந்து 4 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். ஆனால் பாருங்கள், தண்ணி இல்லை, ஆனால் இது மாதிரி ஈரமாக இருக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது மாதிரி அரைச்சிட்டு நல்லா சலிச்சிக்கலாம். சலிக்கும்போது குருணை விழுந்தால் கூட அதை மறுபடியும் அரைச்சி சலித்து எடுத்துக்கலாம். இங்கே எல்லா அரிசியையும் நல்லா அரைச்சிட்டு சலித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அது இருக்கட்டும். இங்கே 1 கப் அளவுக்கு வேர்க்கடலையை லைட்டாக வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அக்கா, பல்ஸ் மூடில் வச்சு இந்த வேர்க்கடலையே கொஞ்சம் கொஞ்சமாக நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ம் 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 அது இருக்கட்டுங்க.
நெக்ஸ்ட்டு
இப்போது 20 பல்லு பூண்டு, ஒரு 12 பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணியை விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பூண்டு பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரிசி மாவு அரைச்சி சலிச்சாச்சு, இதுவும் ரெடி. அப்புறம் வேர்க்கடலை பொடியும் ரெடியாக இருக்குது. அடுத்து மாவை வந்து ஒரு கடாயில் லைட்டாக வறுத்துக்கலாம். கை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்தால் போதும்.
அக்கா, இந்த மாவு எவ்வளோ சூடாகணும் அது சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடாகணும். இந்த ஈரப்பதம் போகணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது. ஈரப்பதம் போய் கொஞ்சம் அப்படி ட்ரையாக வந்ததுன்னா எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு சூடானது போதுங்க.
சூப்பர்.
ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
இப்போது அரிசி மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. அதில் இந்த பொடி பண்ண வேர்க்கடலை பொடி, 2.5 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் உப்பு. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் முதல்ல. அடுத்து இந்த பச்சை மிளகாயும் பூண்டையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது கொஞ்சம் ஈரமாக இருக்கும், கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இது நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாங்க. மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப லூஸாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா முறுக்கு குழாயில் வந்து அது இறங்காது, சரியாக இறங்காது. அதனால பதமாக பார்த்து பிசைஞ்சிக்கோங்க.
மாவு நல்லா பிசைஞ்சு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. நல்லா பிடிச்சா இப்படி வரணும். அப்போதான் முறுக்கு குழாயில் போட்டு நல்லா புழியறதுக்கு நல்லா வரும்.
மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த முறுக்கு குழலில் இந்த அச்சு தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் நல்லாயிருக்கும் வேர்க்கடலை முறுக்குக்கு. இதை எடுத்துட்டு அடுத்து கொஞ்சமாக எண்ணெயை அந்த குழாய் உள்ளே எல்லாம் நல்லா தடவி விட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம மாவு போடும்போது இது மாதிரி நல்லா தடவி விட்டுக்கிட்டால் ஈஸியாக இறங்கும் மாவு. அதே மாதிரி இந்த ஜாகரணிலையும் நல்லா எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டி அந்த குழாய்க்குள்ளே போட்டு நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம். மாவு நல்லா ஈஸியாக இறங்குது இல்லாமல் கரெக்டாக பதம் இருந்ததுன்னா மாவு புழியறது வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு.
ஈஸியாக.
லாஸ்ட்டில் கொஞ்சம் அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம், அது உடையாமல் இருக்கிறதுக்காக.
அக்கா கொஞ்சம் போட்டு பார்க்குறேன். எண்ணெய் காஞ்சிருக்கு, போடட்டா?
என்ன காஞ்சிருக்குதுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் செய்யணுங்க. ஒரே தடவை நிறைய போடாமல் எண்ணெயிலே அந்த எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டால் போதும், ஃப்ரீயாக வேகணும்.
இந்த முறுக்கை திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சலசலப்பு அடங்கும் போது எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக மொறு மொறுன்னு வேர்க்கடலை முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் தவறாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.